வணக்கம்ப்பா. எட்டாம் வகுப்பு கணக்கு இயற்கணிதம் இவற்றை முயல்க பக்கம் தொண்ணூற்றி எட்டாம் பக்கத்தில் இன்று அஞ்சாம் கணக்கு வந்து பார்ப்போம்ப்பா. இது இருபடி சமன்பாடில் நமக்கு காரணி முறை கொடுத்துருக்காங்க. சரியா? இது இந்த என்ன இருக்குன்னா A x square plus B x plus C அந்த ஃபார்ம் மெத்தடில் இருக்கா? சரி, இது எப்படி ஈஸியாக காரணிப்படுத்துவோம்னா என்னது ஏயும் சியையும் பெருக்கல்வோமா? அப்புறம் ஏ இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர்டு, எதுவுமே இங்கே பக்கத்தில் எதுவும் இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரியா? இப்போ ஒன்று ரெண்டையும் பெருக்கினா நமக்கு என்ன வருது? ரெண்டு. அது என்னது? ப்ளஸில் தான் இருக்குது. சரி, அப்புறம் இந்த சைட் போட்டுக்கோங்க. இப்படி கீழே என்ன இருக்குது? பியோட மதிப்பு கூட்டல், கூட்டினா மைனஸ் மூணு வரும், மைனஸ் மூன்று. இப்போ பாருங்கள், ரெண்டாம் இப்போ எது எது சொன்னால் வரும்? ஓ ரெண்டு ரெண்டு, வேறு எதுலேயும் வராது. சரியா? இப்போ இதை கூட்டினா நமக்கு என்னம்மா வரணும்? மைனஸ் மூணு வரணும். அப்போ நான் இங்கேயும் மைனஸ் ஒன்று, இங்கேயும் மைனஸ் போடலாமா? மைனஸ் ரெண்டு, அப்புறம் மைனஸ் மூணு வரும். பெருக்குனா பாருங்கள், மைனஸ் மைனஸ் ப்ளஸ், அப்புறம் நமக்கு ப்ளஸ் ரெண்டு கிடைக்க மாட்டாப்பா. அப்போ நான் இது கீழே என்ன எழுதணும்? பை எக்ஸ் போட்டுக்குவோம். அப்போ நான் எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு, இதுதான் இதனுடைய காரணி ஆன்சர். ஓகேவாப்பா? அடுத்து ரெண்டாம் கணக்கு ஒய் ஸ்கொயர் மைனஸ் நாலு ஒய் மைனஸ் முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இப்பயும் பாருங்கள், இங்கே ஒய் ஸ்கொயரின் கீழே என்ன இருக்குது? ஒன்று. சரியா? அப்போ நான் இங்கே என்ன இருக்குது? இந்த ஒன்றே மைனஸ் முப்பத்தி ரெண்டே பெருக்குனா மைனஸ் முப்பத்தி ரெண்டு. அடுத்து கீழே என்னம்மா வருது? மைனஸ் நாலு. வாய்ப்பாடு சொல்லுங்கள், என்ன வரும்? முப்பத்தி ரெண்டுக்கு நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. சரிண்ணா பாருங்கள், எந்தெந்த வாய்ப்பாடு சொன்னால் வரும் பாருங்கள். ஓர் முப்பத்தி ரெண்டா முப்பத்தி ரெண்டு, ரெண்டு பதினாறா முப்பத்தி ரெண்டு. சரியா? அடுத்து நமக்கு மூணாம் எப்போ வருமா? வராது. அப்புறம் நாலா இப்போ நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு வருமாப்பா? ஓகே. அடுத்து எட்டு நாளாக முப்பத்தி ரெண்டு தான் வரும், அதே தான் திரும்ப வரும். சரி இருக்குப்பா. இப்போ இதில் நாம் எதை கூட்டினாவோ கழிச்சாவோ நமக்கு மைனஸ் நாலு கிடைக்கும். இதில் வரப்போகிறது கிடையாது, இதுலேயும் வர்றதில்லை. அப்புறம் இதில் நம்ம கழிச்சா வரும்னாப்பா, அப்புறம் கழிச்சா வரும். எந்த நம்பர்? பெரிய நம்பர் அடையாளம் மைனஸ்லேருந்து பாருங்கள். இங்கே ஆன்சர் நமக்கு மைனஸ் நாலு, இங்கே பெரிய நம்பர்லேருந்து மைனஸ் போட்டோம்னா கழிச்சா மைனஸ் நாலு கிடைக்கும். இப்போ இதை பெருக்கும்போது மைனஸ் முப்பத்தி ரெண்டு வந்துருமாப்பா? ஓகே. அப்போனா இதுதான் இதனுடைய ஆன்சர். பாருங்கள், பை ஒய் போட்டுக்கோங்க, ஏன்னா ஒய் கீழே தானே இருக்குது. ஒய் இருந்துச்சுன்னா ஒய் போடணும், எக்ஸ் இருந்தால் எக்ஸ் போடணும். சரியா? இப்போ எப்படி எதுக்கலாம்? ஒய் மைனஸ் நாலு, இதனுடைய காரணி ஒன்று ஒய் மைனஸ் நாலு. சரி, இங்கே ப்ளஸ் இருக்குதா? அப்புறம் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் நாலு ப்ராக்கெட் ஒய் மைனஸ் எட்டு, மைனஸ் எட்டுக்கு தானே மைனஸ், இங்கே எந்த இடையில இல்லைன்னா இது ப்ளஸ். ஓகேவாப்பா? அடுத்தது நமக்கு ஏழாம் கணக்கு பி ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு பி மைனஸ் பதினஞ்சு. இப்போ பாருங்கள், இங்கே ஒன்று தான் இருக்குது. இப்போ ஒன்று ப மைனஸ் பதினஞ்சு பெருக்குன்னு என்ன வரப்போகுது? மைனஸ் பதினஞ்சு. கூட்டின என்னவோ கழிச்சா என்ன வரணும்? இங்கே நடுவில் இருக்கிறது ரெண்டு அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. பதினஞ்சு எந்த வரும்? ஓர் பதினஞ்சா பதினஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு, அதே ஐமூணா பதினஞ்சா தான் வரப்போகுது. சரியாப்பா? சரி, ஓகே. இப்போ கூட்டினா கழிச்சு எதில் வரும்? இதில் நமக்கு ரெண்டு வருமா? இது வராது. இப்போ பாருங்கள், இங்கே அஞ்சில் மூணை கழிச்சா ரெண்டு வருமா? ஓகே. ஆனால் பெருக்குன்னா என்ன வரணும்? மைனஸ் வரும்னு சொல்கிறாங்க. கழிச்சா ப்ளஸ் ரெண்டு. அப்போ நான் பெரிய நம்பர் நமக்கு ப்ளஸில் இருக்க போகுது. சின்ன நம்பர் என்ன பண்ணலாம்? மைனஸ் போட்டலாமா? இப்போ வந்துருச்சாடாப்பா. பெருக்குனா மைனஸ், கழிச்சா கூட்டலில் ரெண்டு. சரி, இதுக்கு கீழே என்ன லெட்டர் போட போகிறோம்? பி. நமக்கு இங்கே இருக்கிறது பி. அப்படின்னா பி மைனஸ் மூணு ப்ராக்கெட் பி ப்ளஸ் ஐந்து. இதனுடைய காரணிகள் இதுதான். அடுத்து எட்டாவது சம்பா. ஆ எட்டாவது சம் பார்ப்பா. எம்மின் அடுக்கு இரண்டு ப்ளஸ் பதினாலு எம் ப்ளஸ் நாற்பத்தி எட்டு. இது எல்லாமே நமக்கு கூட்டல் தான் எல்லாம் இருக்கு. இப்போ எந்த வாய்ப்பாடு போகலாம்? நாற்பத்தி எட்டு. சரியா? நாற்பத்தெட்டுக்கு எந்தெந்த வாய்ப்பாடு வரும்? ஓர் நாற்பத்தெட்டா நாற்பத்தெட்டு. ரெண்டாம் வாய்ப்பாடு போட்டோம்னா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ரெண்டா நாற்பத்தெட்டு. சரியாப்பா? இப்போ அடுத்து நமக்கு எந்த வாய்ப்பாடு போடலாம்? ஆறு. மூணாம் வாய்ப்பாடு போட்டுமா? பதினாறு மூணா நாற்பத்தி எட்டு வரும். அடுத்த ஆறு எட்டா நாற்பத்தெட்டு வருமா? ஓகே. நமக்கு என்ன வரணும் இங்கே? பதினாலு வரணும். நடுவில் கூட்டல் பதினாலு வரணும். எதில் வருது பாருங்கள். எந்த வாய்ப்பாடில்? இதில் வராது, இதுலேயும் வராது, இதுலேயும் வராது. இப்போ பாருங்கள், இது ரெண்டையும் எட்டையும் ஆறையும் கூட்டினா பதினெட்டு வருதா? ஓகே. அப்போனா நமக்கு இதுதான் தேவையான எண் பை எம். ஏன்னா எம் தானே கொடுத்துருக்காங்கப்பா. இப்போ ரெண்டுமே இது கூட்டல் தான். சரியா? அப்போனா எம் ப்ளஸ் ஆறு ப்ராக்கெட் எம் ப்ளஸ் எட்டு. இதனுடைய காரணிகள் இவை தான். அடுத்து பாருங்கப்பா, x square minus x minus தொண்ணூறு. அப்புறம் இங்கே என்ன வரப்போகுது? நமக்கு பெருக்குனா மைனஸ் தொண்ணூறு வரணும். கூட்டினாவோ கழிச்சாவோ மைனஸ் ஒன்று வரும். ஒரு எக்ஸ் தானேப்பா இருக்கு. அப்புறம் மைனஸ் ஒன்று. இப்போ பாருங்கள், தொண்ணூறுக்கு என்ன வரும்? ஒரு தொண்ணூறா தொண்ணூறு, அவ்வளோ வேணாம். அப்புறம் பத்தொம்பதா தொண்ணூறு வருமா? ஒம்பது பத்தா தொண்ணூறு. சரி, இப்போ பாருங்கள், கழிச்சா நமக்கு ஒன்று வரணும். சரி, வந்துடும். ஆனால் அடையாளம் மைனஸ் வந்திருக்கான். அப்புறம் பெரிய நம்பர் தானே மைனஸ் இருக்கணும். ஓகே, இப்போ மைனஸ் ஒன்று வருது. பெருக்குனா மைனஸ் தொண்ணூறு வந்துருமா? சரி, அப்புறம் இதுதான் நமக்கு தேவையான எண். அப்புறம் பை எக்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா எக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் மைனஸ் எக்ஸு ப்ளஸ் ஒன்பது, அடுத்து எக்ஸ் மைனஸ் பத்து. ஓகேடாப்பா. அடுத்து பத்தாம் கணக்கு ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் எட்டு. இப்போ இதில் பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் பக்கத்தில் என்ன இருக்குது? நம்பர் இருக்குது. அப்போ நான் ஒம்பதையும் எட்டையும் பெருக்கணுமா? ஒம்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு. ஆனால் என்ன அடையாளத்துக்கு இங்கே மைனஸ் இருக்குது. மைனஸ் கூட்டினா கழிச்சு என்னடாமா வரணும்? மைனஸ் ஆறு. எந்த வாய்ப்பாடு போடலாம்னா ஒம்பத்தி எட்டாக போடலாமா? அதே ஒம்பத்தெட்டாக பாருங்களேன், ஒன்று ஒம்பத்தெட்டாக வரும். அடுத்து என்ன வரும்? ஆறு பன்னெண்டா ஆறு பன்னெண்டா நமக்கு எழுபத்தி ரெண்டு வருமாப்பா? சரி, இப்போ பாருங்கள், இதில் நமக்கு வராது. இப்போ இதை கழிச்சா வரும்லப்பா? ஓகே, என்ன அது இருக்குது? கழித்தல் மைனஸில் இருக்குது, கழிக்கணும். அப்புறம் பெரிய நம்பர் தானே கழித்தல் இருக்கணும். நமக்கு ஆன்சர் மைனஸ் ஆறு வருது, அப்புறம் பெரிய நம்பர் தான் மைனஸ் இருக்கணும். இப்போ இது ரெண்டும் பெருக்குனா மைனஸ் எழுபத்தி ரெண்டு வருதா? ஓகேடா. இப்போ இது கீழே என்ன பண்ண போகிறோம்னா ஒம்பது. சரியா? இங்கே நமக்கு என்ன இருக்குது? ஆறு பை ஒன்பது மைனஸ் பன்னெண்டு பை ஒன்பது. இங்கே தனியாக எழுதிக்கிறேன்ப்பா, மைனஸ் ஆறு. சரி, இப்போ பாருங்கள், இது அடிக்கிறாப்பில் இருக்கா? அப்படின்னா அடிச்சிடுவோம். மும்முனா ஒம்பது, ஏழு மூணு ஆறு, நான் மூணா பன்னெண்டு, மும்மூணா ஒன்பது. அப்புறம் இது எப்படி எழுதலாம்? மூணு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு ப்ராக்கெட் மூணு எக்ஸ் மைனஸ் நாலு. ஓகேடாப்பா, தேங்க்யூம்மா.